ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இருதயம் தான் ருத்ரன். இங்க ஐயா காரணாக்கினி அப்படின்னு ஒரு பை இருக்கு அப்படின்னு ஐயா சொல்றாங்க. பெருமானார்ட்ட இந்த 5 அனுபவம் வேணான்ட்டு ஏற்கனவே தவம் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க போய் உஷ்ணத்தை வாங்கி நேரடியாக அதை திறந்துக்கோ அப்படின்ட்டு. அப்ப இதுல இருந்து தான் படிநிலைகள் ஆரம்பிக்குது. நான் தவம் செய்ய ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் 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 கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் மனசு அடங்க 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 மூச்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுவாசம் குறைஞ்சிக்கிட்டே வரும். காதுக்குள்ள ஒரு மெல்லிய சத்தம் கேட்கும், உத்து கவனிச்சு கேட்கணும். அதற்கு பெயர் நாதம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த 7 விதமான ஒலிகளும் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த பரவிந்து நிலை அனுபவத்தில் கிடைக்கும். இப்போ நீங்கள் நான் தவம் பண்ண உட்காரேன்னா சில நாள் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் உட்காருவேன், 10 நிமிஷம் தான் மனம் அடங்கி இருக்கும். அந்த 10 நிமிஷம் மனம் அடங்கி, அதாவது எந்த விதமான எண்ணங்களும் இல்லாத நிலை தான் மனசு சும்மா இருக்கிற நிலை. பெருமாள் சொல்வார், தெய்வத்தை ஏன் இவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பதார்த்தத்தின் ருசியை உணர்ந்தால் அல்லது இவர்களுக்கு அந்த பதார்த்தத்தை பற்றி தெரியாது.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நாம் சன்மார்க்க சொற்பொழிவாளர் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில் ஐயா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். sanmargam தொடர்பில் நிறைய கேள்விகளுக்கு அவரிடமிருந்து பதில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சுத்த சன்மார்க்கத்துல வந்துட்டு தவம் செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. எங்குதான் ஜீவகாருண்யமாக இருந்தாலும் அதற்கு கூட வந்து தவம் செய்தால்தான் இறைவனாகவே ஆக முடியும் அப்படிங்கிற அந்த உயர்நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த தவத்தோட நிலைகள் 9 அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த 9 நிலைகளும் என்ன, அதுக்கான அனுபவங்கள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு எப்படி எப்படியெல்லாம் கிடைக்கும்?
அதாவது பெருமானா சொன்ன சுத்த sanmargam வந்து கண்டத்துக்கு மேலே தான், கண்டத்துக்கு கீழே கிடையாது. சரிங்களா? ஐயா தேகத்தை ரெண்டாக பிரிக்கிறார், கண்டத்துக்கு மேலே இது, கண்டத்துக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு. பெருமானாருக்கு முன்னாடி சன்மார்க்கத்துக்கு முன்னாடி தவத்தினுடைய அனுபவ நிலைகளை எதை வச்சாங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு வச்சாங்க. பிரம்மாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருடைய ஆணுடைய உறுப்பு கோசத்தடி இருக்கு இல்லையா, அதுலேருந்து 2.5 அங்குலத்துக்கு மேலே ஒரு சதுரமாக பை இருக்குதுன்னு பெருமானார் சொல்கிறார். அந்த சதுர பையில தான் ஒரு ஒரு சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து ஆகாரத்திலிருந்து சத்து பிரிக்கப்பட்டு சுக்கிலமாக வந்து சேர்கிறது. அந்த இடத்திற்கு ஐயா பிரம்மா அப்படின்னு சொல்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி.
இதை வந்து பிறப்பு, ஒரு குழந்தை பிறக்கும்போது என்ன வருது, தாய்க்கும் குழந்தைக்குமான தொடர்பு என்பது கருப்பையில் உள்ளே இருக்கின்ற வரைக்கும் தொப்புள் கொடி உறவு தான். விஷ்ணு என்ன கடவுள்? காக்கிறவருடைய கடவுள். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, பிரம்மா படைக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு வரும்போது விஷ்ணு காத்தலின் கடவுள்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, கடவுளின் முதல் நிலை அனுபவத்தை பெற்றவன் பிரம்மா, இரண்டாவது நிலை அனுபவத்தை பெற்றவன் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறார். இந்த இரண்டாவது நிலை அனுபவத்தை விஷ்ணு பெற்றாருங்கும் போது அவருக்கு படைக்கக்கூடிய ஆற்றலும் சேர்த்தே உண்டு. அவர் ஒன்று காக்கக்கூடிய வேலையும் அது என்ன, அது வேலை கிடையாது, நிலை அனுபவங்கள்ங்கிறார். பிரம்ம நிலையை பெற்றவர்களால் ஒரு உயிர்களை படைக்க மட்டும் முடியும். இரண்டாவது படிநிலையாய் விஷ்ணுவுக்கு போங்க, படைக்கவும் முடியும் காக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அப்போ தொப்புளிலிருந்து வரக்கூடியது விஷ்ணு. மூன்றாவது ருத்ரன், இருதயம்தான் ருத்ரன். இங்கே ஐயா காரணாக்கினி அப்படின்னு ஒரு பை இருக்கு அப்படின்னு ஐயா சொல்றாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அந்த காரணாக்கினி பையில பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு இருக்கு. அந்த தட்டில் வெண்மையாக போய் அந்த சத்து சேருது அப்படிங்கிறாங்க. அதை வந்து பிரித்து அரை பங்கு இங்கே புருவமத்திக்கும் விந்துவாகவும், ஒரு பங்கு உடம்பிற்கு தேவையான தத்துவங்களுக்கும், ஒரு பங்கு சுக்கிலமாகவும் போய் சேர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நிலை. அதுக்கடுத்து கழுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், அதுக்கப்புறம் அண்ணாக்கு சதாசிவம். இதுதான் 5 படிநிலைகளாக சொன்னாங்க. பெருமானார் இந்த 5 படிநிலைகளையும் அப்படியே வச்சுட்டு மொத்தமாக தாண்டிடுறார். ஏன்னா இந்த 5 நம்ம முதலே சொன்ன இல்லையா, 6 ஆதாரங்களையும் எழுப்பிட்டு வரணும்னு. இந்த 5 ஆதாரங்களையும் எழுப்பி கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த புருவமத்திங்கிற விந்துக்கு வர முடியும். விந்து அப்படின்னா இந்த புருவமத்தி, இதுக்கு வரணும். பெருமானார் இந்த 5 அனுபவம் வேணான்ட்டார். ஏற்கனவே தவம் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்க போய் உஷ்ணத்தை வாங்கி நேரடியாக அதை திறந்துக்கோ அப்படின்ட்டார். அப்போ இதில் இருந்து தான் படிநிலைகள் ஆரம்பிக்குது. சுத்த சன்மார்க்கத்தில் ஐயா சொன்னார். அதில் 9 சொல்கிறாங்க. விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், திக்கிராந்தம், அதிக்கிராந்தம், சம்மேளனம், சுத்தம், அதீதம் அப்படின்னு 9 படிநிலைகளை பெருமானார் கொடுக்கிறார். விந்து அப்படின்னா புருவ மத்தி. இப்போது நான் எங்களுடைய குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கிக்கிட்டேன். எனக்கு இங்கே இருக்கக்கூடிய கதவும் பூட்டும் திறந்தாச்சு. நான் தவம் பண்ண உட்கார்றேன். சரிங்களா? இது விந்து. நான் தவம் செய்ய ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் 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 கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் மனசு அடங்க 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 மூச்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுவாசம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது ரொம்ப சீராக இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக பேசும்போது அதிகமாக சுவாசம் நடக்குது இல்லையா, அது போலலாம் இருக்காது. சுவாசம் எண்ணிக்கை குறையும். சரிங்களா? அப்போது காதுக்குள்ளே ஒரு மெல்லிய சத்தம் கேட்கும். உத்து கவனித்து கேட்கணும். அதற்கு பெயர் நாதம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதனால தான் நான் காலையில் தியானம் பண்ண உட்காரும் போதெல்லாம் தவத்தை தான் நான் தியானம்னு சொல்கிறேன். சரிங்களா? தியானம் வேறு, தவம் வேறு.
நான் பேச்சு வழக்கு சொல்லும்போது தவம்னா நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேன், அதனால தியானம்னு சொல்லிடுறது. உட்காரும்போது நான் ஃபேன் கூட போட மாட்டேன். ஏன்னா ஃபேன் சத்தத்தில் இதை ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா உற்று கவனித்தல் வேண்டுங்கிறது. ஏன்னா முதல்ல வந்து அந்த நாதம் மெல்லிய நாதமாக இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ இந்த புருவ மத்தியில் என்ன நடக்குதுன்னு நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது உள்ள மெல்லிய நாதம் கேட்கும். இது இரண்டாவது படிநிலை. மூன்றாவது பரவிந்து. முதல்ல விந்து, நாதம், மூன்றாவது பரவிந்து. இந்த பரவிந்துல 7 விதமான ஒளி அலைகள், அதாவது தீபம் போல காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறார். அந்த அனுபவங்கள் நமக்கு ஏற்படுங்கிறார். அதை பெருமானாருடைய திரு அருட்பாவில் ஆணி பொன்னம்பல காட்சி, இது முழுக்க முழுக்க பெருமானார் வந்து இறைவனுடைய அனுபவங்களை பற்றி சொல்லிட்டு வர்றார். அந்த ஏழும் என்ன அப்படிங்கிறத பெருமானார் சொல்கிறார். ஏழு நிலைக்குள்ளும் இருந்த அதிசயம் என்னென்று சொல்வனடி அம்மா என்னென்று சொல்வனடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 விதமான நிறங்களும் ஒவ்வொரு நிறத்துல அந்த காட்சி இருக்கும் உள்ள ஐயா சொல்றார். ஓர் நிலை தன்னில் ஒளிர்முத்து வெண்மணி, முதல்ல காட்டக்கூடிய நிறம் ஒளிர்முத்து வெண்மணியாக இருக்கும். இரண்டாவது பாரோர் நிலையில் கருநீலம் செய்ய பவளமாச்சுதடி, கருநீல பவளமா ஒரு ஒளி காட்சி கொடுக்கும். மற்றோர் நிலையில் மரகத பச்சை செம்மாணிக்கம் ஆச்சுதடி, மூணாவது சொல்றார். நாலாவது சொல்லும்போது பெருமுத்து வஜ்ஜிர பேர்மணி ஆச்சுதடி, முத்துவ சொல்றார். அஞ்சாவது சொல்லும்பொழுது மிகும் பவளத்திரள் வெண்மணி ஆச்சுதடி அப்படின்னு சொல்றார். ஆறாவது சொல்லும் பொழுது அதுக்கடுத்து புகழோ நிலையில் பொருந்திய பன்மணி பொன்மணி ஆச்சுதடிங்கிறார். அதுக்கடுத்து பதியோர் நிலையில் பகர்மணி எல்லாம் படிகமத ஆச்சுதடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஏழு நிலை மேலே இருந்ததோர் தம்பம், தம்பம்னா கம்பம் சரிங்களா, இசைந்த பொற்றம்பமடி அம்மா இசைந்த பொற்றம்பமடிங்கிறார். இந்த 7 விதமான ஒளிகளும் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த பரவிந்து நிலை அனுபவத்தில் கிடைக்கும். இந்த பெருமானாருடைய பாடலை வச்சு நான் சொல்கிறேனே ஒழிய இந்த அனுபவத்துக்குள்ளே நான் இன்னும் போகலை. போனாதான் எனக்கு அது என்ன ஒளிர் வெண்மணியாக இருக்குது அப்படிங்கிற அனுபவங்கள் எல்லாம் நமக்கு வரும். இது மூன்றாவது நிலை. நான்காவது நிலை என்பது பரநாத நிலை அனுபவம். இப்போ இந்த 3 நிலைகளில் வரையும் மனம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். விந்துவாக இருக்கலாம், நாதமாக இருக்கலாம். ஏன்னா நாதமே நான் எப்படி கவனித்து கேட்குறேன்னா மனசு தான் கவனித்து கேட்குது. அந்த நாதம் கேட்கும்போது மனசு நின்றுடும், அது வேற விஷயம். அதாவது நின்றுடுனா எப்படின்னா ஒருமை நிலைக்கு வந்துடும் மனசு. அது வரைக்கும் அதை பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா? தவம் பண்ணும் பொழுது நாதம் கேட்க ஆரம்பிக்கும், இந்த நாதத்துக்குள்ளே போய் இந்த மனசு ஒடுங்கிடும், ஒருமை நிலைக்கு வந்துடும். இதுக்கப்புறம்
மனசு ஒடுங்கிறதுனா அது எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
அதாவது இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது உங்கள் மனசு வேற ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மனசோட செயல்பாடு என்னென்னா பல இதாக போய்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் நான் தவம் பண்ண உட்காரேன்னா சில நாள் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் உட்காருவேன், 10 நிமிஷம் தான் மனம் அடங்கி இருக்கும். அந்த 10 நிமிஷம் மனம் அடங்கி, அதாவது எந்த விதமான எண்ணங்களும் இல்லாத நிலை தான் மனசு சும்மா இருக்கிற நிலை. வேற ஒன்றுமே இல்லை, எதையுமே நீங்கள் நினைக்க மாட்டீங்க, எந்த எண்ணமும் வராது. ஆனால் முக்கியமாக நீங்கள் உட்காரும் போது தான் கையோ முறையோன்னு அது கத்தும்.
என்னென்னமோ எல்லாம் பேசும், சும்மா இருக்கும்போது கூட கத்தாது. அப்போது இது வந்து நாதம் கேட்கும். இதுக்கப்புறம் இந்த 7 விதமான ஒளி நிலைகள் அப்படி தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து பரநாத நிலை அனுபவம் வருங்கிறாங்க. இந்த பரநாத நிலை அனுபவத்தில் 10 விதமான தசநாதங்கள் கேட்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறார். முரசு, சங்கு, வீணை முதலா தசநாதங்கள் கேட்குதடின்னு ஐயா ஒரு பாடலில் எழுதுறார். 10 விதமான நாதங்கள். இதைத்தான் நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இறைவன் திருவீதி உலா எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இறைவனுடைய திருவுருவ சிலையை முன்னாடி நாதஸ்வரம் வாசிச்சுட்டு போகிறாங்க, வீணை வாசிச்சுட்டு போகிறாங்கன்னா, இறைவன் வரப்போகிறான்னா அவன் வரப்போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அறிகுறிகள். நம் முன்னோர்கள் அது ஒரு குழுவுக்குறியாக ஏற்படுத்தி காமிச்சாங்க. சரிங்களா? இப்போ அந்த பரநாத நிலை அனுபவத்தில் 10 விதமான தசநாதங்கள் கேட்கும். ஒன்று ஒன்றும் பெரிய நாதமாக மாறிக்கிட்டே போகும். முதல்ல நாதம் கேட்கும்போது மெல்லிய நாதமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் நான் ஃபேன் போட்டாலும் போடலைனாலும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது. ஏன்னா மனம் அங்கு சுத்தமாக இருக்காது. பரநாத நிலைக்கு வந்ததுக்கப்புறம் மனம் சுத்தமாக இருக்காது. இப்போ விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், திக்கிராந்தம். இந்த திக்கிராந்தம் தான் இறைவனுடைய முதல் காட்சியாகிய பேரொளி அனுபவம். ஏன்னா பரநாத நிலை வந்ததுக்கப்புறம் மனசு என்ன ஆகி போச்சு? நின்று போச்சு. ரொம்ப எளிமையான விஷயங்க. மனசு இருந்தால் இறைவன் வரமாட்டான், இறைவன் இருந்தால் மனசு வேலை செய்யாது. அவ்வளவுதான். இறைவன் உள்ளே வந்துட்டான்னா மனசு வேலை செய்யாது. மனசு இருக்கிற வரைக்கும் இறைவன் வரமாட்டான். அப்போ பயிற்சி மொத்தமே எதுக்குன்னா மனசை ஒன்றும் இல்லாமல் செய்வதற்குத்தான். மனம் செயல்படுகின்ற வரையில் இறைவனுடைய காட்சி கிடைக்காது. அப்போ திக்கிராந்தம் என்பது பெருமானார் சொன்ன பேரொளி அனுபவம். அதுக்கடுத்து அதிக்கிராந்தம். நான் சொன்னேன் ஜோதியுள் ஜோதி, பேரொளிக்கு அப்புறம் பொன்னொழியாக இறைவன் காட்சி கொடுப்பான். சரிங்களா? இதை பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா அதிக்கிராந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வரைக்கும் வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் சம்மேளனம். சம்மேளனம்ங்கிறது என்னன்னா அமுதம் சாப்பிட்றது. உங்களுக்கு பேரொளி அனுபவம் வந்துருச்சு, பொன்னொழி அனுபவமும் வந்துருச்சு, நீங்கள் அமுதம் சாப்பிட்றீங்க. அமுதம் சாப்பிட்டா என்ன ஆகி போச்சு? மரணம் கிடையாது. அமுதமே உடம்புல 5 இடங்களில் சுரக்கும்னு பெருமானார் சொல்வார். அது இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம், எங்கெல்லாம் அமுதம் சுரக்கும் அப்படின்னு. நம்ம பொதுவாக சொல்லும்போது அண்ணாக்களை சொட்டும் அப்படின்னு மட்டும் சொன்னோம். ஆனால் 5 இடங்களில் அமுதம் சுரக்கும் அப்படின்னு பெருமானார் சொல்வார். இப்போ சம்மேளனம் என்பது நாம் அமுதம் சாப்பிடுவது. சுத்தம் அப்படிங்கிறது இறைவனுடைய கடைசி காட்சியாகிய உள்ளொளி. அதீதம் என்பது இறைவன் முழுமையாக கலந்து விடுவது. இதில் முதலில் வரக்கூடிய அந்த பேரொளியும் பொன்னொழியும் வெறும் காட்சியாக மட்டும்தான் இறைவன் கொடுப்பான். இந்த சுத்தமும் அதீதமும் ஒரே நேரத்தில் தான் நடக்கும். ஏன்னா இறைவனுடைய காட்சி கிடைச்சிடும். அதான் உள்ளொளின்னு சொல்வார் ஐயா. அந்த உள்ளொளியின் அசைவே நடராஜ நடனம். அருட்பெருஞ்சோதின்னு ஐயா எவ்வளோ பாடல் சொன்ன மாதிரி ஐயா எங்கெல்லாம் நடராஜன் சொன்னார்னா அதுவும் அந்த இறைவனைத்தான்.
சர்க்குருமணின்னு யாரை சொன்னான்னா அதுவும் அந்த இறைவனைத்தான். செந்தில்னு யாரை சொன்னாலும் அதுவும் அந்த இறைவனைத்தான். அதான் ஐயா சொன்னார், ஓம் பேரும் என் பேரும் கூட அவன் பேரு தான்டா. அது ஐயா அழகா சொல்லுவார், பித்தன் என்று பெயரிட்டு கொண்டவனுக்கு எப்பெயர் வைத்தால் என்ன? சைவ சமயத்தில் இறைவன் என்ன சொல்லுவாங்க? பித்தன் பேயன்னு சொல்றாங்க இல்லையா? பித்தன்னே அவனை சொல்லியாச்சு, அவனுக்கு என்ன பேர் வச்சா என்ன? அப்போ சைவ சமயத்தில் சொல்லப்பட்ட சிவபெருமான் தான் ஐயா சொன்னார் பெருஞ்சோதி ஆண்டவரா அப்படின்னு கேட்டால் ஐயா என்ன சொல்றாருன்னா அந்த பெயரும் அவனுக்கு பொருந்தும். ஆனால் சைவ சமயத்தை, ஏன்னா அந்த சமய மதங்களை எல்லாம் கடந்தது பெருமானா சொன்ன சுத்த சன்மார்க்கம். இப்போ இந்த 9 படிநிலைகளும் எங்கே கொண்டு போய் நம்மளை நிறுத்துன்னா விந்துவில் தொடங்கி, இன்னும் சொல்லப்போனால் ஐயா இங்கேருந்து ரெண்டரங்குளம் ரெண்டரங்குளம் ரெண்டரங்குளம்னு எடுத்துகிட்டு வருவார். எது? பிரம்மா விஷ்ணு இதுக்கெல்லாம் ரெண்டரங்குளம்னு சொல்லுவார். நீங்கள் இங்கே விந்துக்கு வந்துட்டீங்கன்னா விந்துக்கு மேலே இங்கே ஒன்று ரெண்டரங்குளம் ரெண்டரங்குளம்லாம் இடமே கிடையாது. இது எல்லாமே அனுபவங்கள் தான். அப்போது கதவை திறந்து கொண்டு திரைகளை நீக்கி கொண்டு தவம் செய்ய உட்கார்ந்தால் பெருமானார் சொன்னதை போல் நோவாது நோன்பு நோற்றாள். பெருமானார் சொன்ன இந்த 9 படிநிலைகளும் நமக்கு சாத்தியப்படும். இந்த 9 படிநிலைகளையும் பற்றி பெருமானார் நிறைய அருட்பாலை எழுதியிருக்கிறாங்க. அதை ஒன்று ஒன்றே விரிக்கலாம், விரிச்சுக்கிட்டே போகலாம் அது நிறையா. ஆனால் அதை விரித்து அதிகமாக சொல்லிக்கொண்டே போவதை விட அது அனுபவத்திற்குள்ளே நம்ம போயிடணும். ஏன்னா இப்போ ஒழுக்கத்தை பற்றி நிறையா சொல்லலாம், பக்தி எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லலாம். தவநிலை அனுபவங்கள் வரும்போது பெருமானார் சுருக்கி தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இதையே புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் சக்திங்கிறதெல்லாம் நமக்கு இல்லை. ஏன்னா பேரொளி பேரொளி அப்படின்னு சொல்கிறமே ஒழிக பேரொளி அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதை அனுபவிச்சா பெருமானார் சொல்வார், தெய்வத்தை ஏன் இவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பதார்த்தத்தின் ருசியை உணர்ந்தால் அல்லது இவர்களுக்கு அந்த பதார்த்தத்தை பற்றி தெரியாது. ஒரு வாழ்க்கையில் லட்டுங்கிற ஒன்றையே ஒருத்தன் சாப்பிடவே இல்லை. அவங்ககிட்ட லட்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவன் எப்படி சொல்லுவான்? ஸோ லட்டை சுவைத்தால் தான் அந்த லட்டின் சுவை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போ தெய்வத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தெய்வத்தை அனுபவித்தவர்களால் தான் சொல்ல முடியும். தெய்வத்தை பெருமானார் அனுபவித்தார், தெய்வமாக மாறினார். நாம் மாறணுங்கிறதுக்காக பெருமானார் இவ்வளவே நமக்கு சொல்லியிருக்கிறார். ஏன்னா இதையெல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே பெருமானார் கிடையாது. எப்படி பக்தி பண்ணணும், எப்படி ஒழுக்கம் பண்ணணும், தவம் பண்ணுறான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்கலாம் பெருமானார். அதில் என்ன விதமான அனுபவங்கள் எல்லாம் வரும் அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்னா, நீ உக்காந்து தவம் பண்ணும்போது உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அருட்பாவை எடுத்து படிச்சுக்கடா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் பெருமானார் நமக்கு இதை கொடுத்துருக்கிறான். இதுதான் பெருமானார் சொன்ன தவத்தின் 9 படிநிலைகள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.